அப்போ அதுல ஒரு கேள்வி கேட்கிறாரு, ஒரு ஆள் கேட்கிறாரு என்னன்னா, இது வந்து இஜ்திஹாதோட விஷயம் தானே, அதனால நாங்க வந்து இது சரின்னு படுறோம், சரின்னு நாங்க நினைக்கிறோம், அதனால நாங்க இதை செய்யறோம், சர்வதேச பிறை நாங்க வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்றோம், அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்டா என்ன பதில் சொல்றதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, அவங்க தவறான நிலைப்பாட்டுல தான் இருக்கிறாங்க. யாரு சரின்னு சொன்னது? அவங்க தவறான நிலைப்பாட்டுல இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தஆவுனு அலல் பிர்ரி வத்தக்வா, தக்வாவிலும் பிர்ரிலும் தான், நன்மையிலும் தான் ஒண்ணு சேரணுமே தவிர பாவத்துல ஒண்ணு சேர. எப்படி இப்ப பாவமா போயிடுச்சு? அதாவது இஜ்திஹாதுன்னு சொன்னது இப்ப என்னாச்சு, ரெண்டுக்குமே ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னது இப்ப பயஸ்ட் ஆயிடுச்சு. இப்ப என்னாச்சு, அந்த சைடு ஃபுல்லா பாவம், அந்த சைடு ஃபுல்லா அநியாயம், சர்வதேச பிறைங்கிறதே தப்பான நிலைப்பாடு, இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ லோக்கல் பிறை மட்டும்தான் சரியான நிலைப்பாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். அதனால முன்னுக்கு பின் முரணான கருத்துகள், மக்களை குழப்பக்கூடிய கருத்துக்களை தான் இவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னாவுக்கு எது நெருக்கமோ அதுல நம்மள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சேர்ப்பான். நீங்க நினைக்கிறத ஒன்று சேர்க்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எது சுன்னாவுக்கு நெருக்கமானதோ அதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று சேர்ப்பான்.